மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் வழக்கம் போல இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு, இன்றைய காணொலி பதிவு திருப்பாவிலிருந்து இரண்டாம் பாடல். இரண்டாம் பாடல் வையத்து வாழ்வீர்கள் என்கின்ற பாடல் ஆண்டாள் பெருந்தகை, அந்த ஆண்டாள் பிராட்டி அருளிய ஒரு அற்புதமான ஒரு இறைக்கவி. இந்த இறைக்கவி இறை நுணுக்கம் கொண்டது. இறைவனோடு எப்படி இணைவதற்கான வழி எப்படி இருக்க வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்றால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக குறிப்பிடுகிறார். இது ஞான மார்க்க விளக்கம். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் விளக்கம் கேட்டிருப்பீர்கள். இந்த பக்தி மார்க்கம் தாண்டி ஞான மார்க்கத்திற்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எனவே ஞான மார்க்கம் என்பது மிகப்பெரிய ஒரு கல்வி நிலை, உயர்ந்த நிலை. இந்த ஞான மார்க்கத்தை விரும்பும் அன்பர்கள் அனைவரும் இந்த கருத்தினை உள்வாங்கிக் கொண்டு நாம் எப்படி இறைவனை துதிக்க வேண்டும் என்கின்ற ஆண்டாள் பெருந்தகை பெருந்தகையின் அந்த வழிகாட்டுதலின்படி இந்த கவியின் ஆன்மீக விளக்கம், அதாவது ஞான விளக்கத்தை காண இருக்கிறோம். முதலில் பாட்டை கேளுங்கள்.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி.
ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம் பாவாய். உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம் பாவாய்.
இந்த பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இரண்டாம் பாசுரம் வையத்து வாழ்வீர்கள் என்கின்ற பாசுரம். எனவே இந்த பாசுரத்திலே முதல் வரியிலே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு என்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? வையத்து வாழ்வீர்கள் என்றால் இந்த வையம் என்கின்ற இந்த உலகத்திலே, இந்த புவியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இறை நினைவோடு வாழ்கிறோமா என்றால் இது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பெரும்பாலானோர் நாம் உலகிலே உழன்று துன்பப்பட்டு அல்லல்பட்டு அவதிப்பட்டு இறுதியில் எந்த நிலையும் இறைநிலை உணராமல் மரணமுற்று விடுகிறோம். வருகிறோம், வந்து பிறக்கிறோம், பிறந்து உணவு உண்கிறோம், உணவு உண்டு உறங்குகிறோம், உறங்கி சந்ததிகளை உருவாக்குகிறோம், சந்ததிகளை உருவாக்கிவிட்டு நாம் சென்று விடுகிறோம். இறை நினைவு, இறை என்கின்ற ஒரு நிலையை அறியாமலே பெரும்பாலானோர், நான் எல்லாரும் சொல்லவில்லை, பெரும்பாலானோர். எனவே இந்த இறை இறைநிலையை உணர வேண்டும் என்றால் இந்த உடல், மனம், உயிர் மூன்றும் ஒழுங்காக இயங்கி இறைஞான விளக்கம் என்று சொல்லக்கூடிய ஞான விளக்கம் பெற வேண்டும் என்றால் இறை துதி நமக்கு அவசியம். சரியா? இந்த இறை துதி அவசியம் என்ப என்ற காரணத்திற்காகத்தான் தவம் என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டது ஞான பெருமக்களால். இந்த ஞான பெருமக்கள் தங்களுடைய அனுபவ நிலை உணர்ந்து இறைவனை காணக்கூடிய நிலையை அறிந்து அந்த அறிந்த வகை வழியை வகையை நமக்கு கவியாக, இறை கவியாக கூறியிருக்கிறார்கள். அந்த இறை கவிதான் இங்கே நமக்கு விளக்கம், நான் உங்களுக்கு விளக்கம் தந்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த இரண்டாவது கவியிலே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, நாமும் நம் பாவைக்கு என்றால் என்ன? பாவை என்பது என்ன என்றால் மதில். மதில் என்பது உச்சி. அந்த உச்சி என்பது எங்க இருக்கிறது? உச்சி என்பது நமக்கு தலைப்பகுதி. எனவே தலைப்பகுதியை நோக்கி மேல் நோக்கி செல்லும் போதுதான் அங்கே தவநிலை மேம்படுகிறது. கீழ் நோக்கி செல்லும்போது உலகியலும், மேல் நோக்கி செல்லும்போது இறையியலும் நமக்கு தெள்ள தெளிவாக புலப்படுகிறது. எனவே உலகியல் வாழும் அனைவரும் மேலும் பெரும்பாலும் மனமானது கீழ் நோக்கியே சென்று கொண்டிருப்பதால் அந்த கீழ்நோக்கு மனம் கொண்டு வாழ்வதனால் அங்கே மனம் என்பது உலகிலே உழன்று உழன்று நாம் சென்று விடுகிறோம். மேல் நோக்கி செல்பவர்கள் எண்ணிக்கை மிக குறைவு. எனவேதான் இங்கே சொல்கிறார், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் என்கிறார். செய்யும் கிரிசைகள் என்பது, கிரிசை என்பது இங்கே என்ன நண்பர்களே? கிரிசை என்பது இங்கே செயல். என்ன செயல்? தவம் என்கின்ற செயல். இறைவனை நோக்க வேண்டும் என்றால் உடல், மனம், உயிர் மூன்றும் இயங்க வேண்டும் என்றால் இந்த கிரிசையாகிய தவத்தை ஏற்ற வேண்டும். இந்த தவத்தை எப்படி ஏற்றுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கூறுகிறார். கேள்விட பார்க்கடவுள் முதலில் பாற்கடலை புரிந்து கொள்ள வேண்டும். பாற்கடல் என்பது என்ன? பாற்கடல் என்பது இங்கே சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் என்பது ஏழு சக்கரங்களாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மூலாதாரத்திலிருந்து தலை உச்சியில் உள்ள துரியம் வரையில் உள்ள நிலை. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்கின்ற ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் தான் இங்கே பாற்கடல் என்று சொல்கிறார். பாற்கடல் என்கின்ற நிலையிலே இந்த சக்கரங்கள் வழியாகத்தான் இறைவன் மேலே தவம் ஏற்றும்போது மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். அதுக்கு அடுத்த வரியிலே பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி. பையத்துயின்ற என்பது என்ன? பையத்துயின்ற என்பது மூலாதாரத்தை சக்கரத்திலே இருந்து இருந்து கொண்டிருக்கும் குண்டலினி மகாசக்தி தான் இங்கே பையத்துயின்ற பரமன். பரமன் அடிபாடி என்றால் இறைவனை நோக்கிய அந்த குண்டலினி மகாசக்தியை எழுப்பக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். சரியா? இந்த ஒரு எப்படி உருவாக்குவது? இதற்கு உருவாக்குவதற்கு என்னென்ன இடையூறுகள் நமக்கு இருக்கிறது, அந்த இடையூறுகளை தாண்டி நாம் எப்படி இந்த தவத்தை ஏற்ற வேண்டும் என்பதை மிக அழகாக அடுத்த வரியிலே கூறுகிறார். நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி. நெய் பால் என்பது என்ன? நெய் என்பது இங்கே ஒரு கடின உணவு, எளிதில் சீரணிக்க முடியாத உணவு. பாலும் அப்படித்தான். சரியா? இந்த பாலும் நெய்யும் நாம் உண்டால் நமது வயிறு மந்தமாகிவிடும். அந்த உடலில் உள்ள வயிறு மந்தமாகிவிட்டால் நமது மனம் என்பது அங்கே ஆற்றல் முழுவதும் அங்கே தான் போகும், அதை செரிப்பதற்கு. எனவே இந்த செரிமான ஆஹ் செரிமானத்திற்கே நமது ஆற்றல் முழுவதும் சென்றால் மனம் அங்கே அடங்காது. மனம் என்பது மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றல் வேண்டும் என்றால் இந்த நெய்யையும் பாலையும் தவிர்க்க வேண்டும் என்கிறார். எனவே நெய் கடினமான உணவாகிய நெய்யையும் பாலையும் தவிர்த்து விட்டால், அதாவது என்ன சொல்ல வருகிறார், மித அது மித உணவு. மித உணவு என்பதுதான் இங்கே குறிக்கப்படுகிறது. எனவே மித உணவு உண்ணாமல் தவம் ஏற்ற வேண்டும் என்றால் நாம் தவம் ஏற்றும் போது வயிறு காலியாக இருக்க வேண்டும் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். அடுத்த வரி, அடுத்த வார்த்தை என்ன? நாட்காலை நீராடி. நண்பர்களே, நாட்டு என்பது என்ன? நாட்டு என்பது முக்கியமாக குறித்து குறித்துக் கொள்ளுங்கள். நாட்டு என்பது பிரம்ம முகூர்த்தம், அதிகாலை. அதிகாலை என்பது மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை. இதுதான் நாட். காலை, நாட்காலை. கால் என்பது என்ன? கால் என்பது சுவாசம், இறை சுவாசம். இறை சுவாசம் என்பது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலைதான். அதாவது இந்த வடகலை இடகலை அடிக்கடி நான் உங்களிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். அதுதான் மூலப்பொருள். அந்த மூலப்பொருள் தான் நமக்கு தவத்துக்கு உகந்த பொருள். அந்த தவத்திற்கு உகந்த பொருளாகிய பிராணக்காற்று, அந்த பிராண சாதாரண சுவாசம் உயிர் வாழ்வதற்கு, இறை சுவாசம் என்பது நம் உடல் மனம் உயிர் மூன்றும் நன்றாக இயங்கி ஞான அறிவு பெறுவதற்கு. இது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்வதற்கு தேவை காற்று, ஆனால் நாம் ஞான அறிவு பெறுவதற்கு தேவை இறை காற்று. இதற்கும் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஆக்சிஜன் ஆக்சிஜன் என்பது நமது உயிர் காற்றாக வருகிறது. அதுதான் இந்த பிராணனை சுமந்து கொண்டு வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்து கொண்டு இறை சுவாசம் உள்ளே சென்று நடுமுனை நாடி என்று சொல்லக்கூடிய அந்த நாடி இயங்கி சுழுமுனை இயக்கப்படுகிறது. சுழுமுனை என்பது நெற்றி புருவத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான் இதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொண்டு வருகிறேன் என்றால் நீங்கள் ஞான மார்க்க விளக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே. எனவே பரமன் அடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலை நீராடி. நீராடுதல் என்றால் என்ன? நீராடுதல் என்றால் நீர் ஆடு, நீர் நாம் வந்து ஆட வேண்டும். எங்கே எங்கே ஆட வேண்டும்? ஆடுதல் என்றால் இங்கே தவம் ஏற்ற வேண்டும். யாரோடு? அந்த ஆடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நடனம் புரிய நெற்றி புருவத்திலேயே தலை உச்சியிலே நடனமாடிக்கொண்டிருக்கும் இறைவனோடு சேர்ந்து நாமும் ஆடினால்தான், இணைந்தால்தான், இங்கே இணைவு தவத்தின் மூலம் இணைக்கிறோம். அதுதான் நீராடி. நாட்காலே அதிக பிரம்ம முகூர்த்தத்திலே சுவாச சுவா இறை இறை சுவாசம் கொண்டு இங்கே நாம் நீராட வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். இந்த மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் என்றால் என்ன? மை மலர் என்பது ஒரு அலங்கார பொருள். இந்த அலங்காரம் என்பது தேவையில்லை. வெளி அலங்காரம் இல்லாமல் அக அழகை மேம்படுத்துவதுதான் இங்கே மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடிவோம். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. எனவே அக அலங்கா அக அலங்காரமே சிறந்தது. புற அலங்காரம் என்பது தேவையற்றது. இந்த புக புற அலங்காரத்தை வைத்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அக அலங்காரம் என்று சொல்லக்கூடிய அகப்பொருள் தேடி அந்த இறைவனோடு உறவாடும் போதுதான் நமது மனம் எழுச்சி பெறுகிறது, பேரின்ப பெருநிலையை அடைகிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகியல் வாழ்வது உலகியல் விருப்பம் உள்ளவர்கள் தான் புற அழகை மேம்படுத்துவார்கள். ஆனால் அகத்தை மேம்படுத்தி அந்த இறைவனோடு இணைய வேண்டும் என்றால் அந்த இறை துதி என்று சொல்லக்கூடிய தவநிலை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும். செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும். செய்யாதன செய்யோம் என்றால் எந்த அதாவது தவம் ஏற்றும் போது எந்த செயலும் நமக்கு செய்ய தோன்றாது. அதுதான் செய்யாதன செய்தோம் தீக்குறளை சென்றோதும். தீக்குறள் என்பது என்ன? தீக்குறள் என்பது ஒரு உச்சாடனம். இந்த பேச்சற்ற நிலை. அந்த தீக்குறள் என்பது ஒரு பேச்சற்ற நிலை. இறை இறைவனோடு பேசும்போது மனம் அமைதியாகி வருகிறது. எனவே மௌன நிலை நமக்கு மேம்படுகிறது. எனவே நாம் செய்ய எந்த செயலையும் நாம் அறிந்து செய்கிறோம் அல்லது தீய செயல்களை செய்யாமல் இருக்கிறோம் என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். எனவே தீக்குறளை சென்றோதும் என்றால் நாம் தவமேற்றும் போது பேச்சு அற்று விடுகிறது. பேச்சு அற்று இறைவனோடு இணைந்திருக்கும் ஒரு அற்புதமான ஆனந்த நிலை தோன்றுகிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. சரியா? ஐயம் பிச்சை என்பது என்ன? ஐயம் என்பது ஒரு அறம், அறம் சார்ந்த நிலை. எனவே இங்கே முப்பத்தி ரெண்டு அறங்கள் இருக்கிறது. அந்த முப்பத்தி ரெண்டு அறங்களிலே ஒரு நிலைதான் ஐயம் என்கின்ற நிலை. சரியா? இது அகப்பொருளை உணரக்கூடிய நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிச்சை என்பது என்ன? ஐயமும் பிச்சையும். பிச்சை என்பது இங்கே ஒளி, நடனம் என்று பொருள். பிச்சை என்பதற்கு நிறைய பொருள் இருக்கிறது. இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் ஒளி என்றும் நடனம் என்றும் கொள்ள வேண்டும். என்ன ஒளி நடனம்? இந்த சக்கரங்கள் இயக்கப்படும் போது, தவம் ஏற்றப்படும் போது நெற்றி புருவத்தில் இருக்கும் இறைவன் நடனமாடுகிறான். அங்கே ஒளிப்படமாக இருக்கிறான். அங்கே ஒரு கூத்து நடைபெறுகிறது. இது இறைக்கூத்து. இந்த இறைக்கூத்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றும் போது இங்கே இவ்வளவும் நடைபெறுகிறது. அதுதான் ஐயம் பிச்சையும். அடுத்த வரியிலே ஆந்தனை என்கிறார். ஆந்தனை என்பது மறைபொருள். இந்த மறைபொருளாக இருந்து கொண்டு இருந்து கொண்டு நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் இந்த சக்கரங்களிலும் இருந்து குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி அங்கே நடனம் என்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்று ஒளிப்படம்பாக இருக்கும் இறைப்பொருள் நமக்கு நிறைய நிறைய விஷயங்களை நமக்கு விளக்குகிறது. அந்த விளக்கம்தான் ஞான விளக்கம் என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த விளக்கம் பெறும்போது நமக்கு பேர பேரின்ப பெருங்களிப்பு என்கின்ற ஒரு பெரிய நிலை தோன்றுகிறது. இந்த நிலைதான் நாம் ஒரு அதாவது கற்பனைக்கும் கருத்துக்கும் ஆஹ் ஒரு காட்சிக்கும் எட்டாத ஒரு நிலையாக இருக்கும் இந்த அகப்பொருள் விளக்கம் என்கின்ற பெரும் ஆனந்த நிலை உருவாகிறது தவம் இயற்றுவதன் மூலம் சொல்லுகிறார். அடுத்தவர் என்ன சொல்கிறார்? ஐயம் விச்சனையும் ஆந்தனையும் கைகாட்டி. கைகாட்டுது என்றால் தெளிவாக விளங்கி வைத்தல். கைகாட்டி என்பது வழிகாட்டுதல் இல்லையா? ஒரு கைகாட்டி இருக்கிறது என்றால் ஒரு ஊருக்கு இருக்க சொல்லும் போது கைகாட்டி இருந்தால் இங்கே செல்லவும், இந்த ஊருக்கு இப்படி செல்லவும் என்று கைகாட்டும். அதுபோல இறைவழிக்கு இறைவனை துணை கொண்டால் நமக்கு நிறைய வழிகாட்டுவான், நல்ல வழியை காட்டுவான். அந்த நல்ல வழி காட்டுவதன் மூலம் நமக்கு ஞான அறிவு தெளிவாக உணர முடியும் என்பதுதான் இந்த கைகாட்டி. ஐயமும் பிச்சனையும் ஐயம் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமார் எண்ணி. உய் உய்யுமார் எண்ணி என்பது என்பது என்ன? உய்யுமார் எண்ணி உகந்து ஏல ரெம்பவாய். உய்தல் என்றால் ஈடேறுதல், சரிதா? ஈடேறுதல். அந்த உய் உய்தல் என்றால் ஈடேறுதல், நிறைவேறுதல். இந்த இறை இறைத்துணையோடு நாம் செய்யக்கூடிய அந்த ஆஹ் தவ தவாற்றல் மூலம் நமது ஞான ஞான விளக்கம் என்பதும் அன்பு கருணை இரக்கம் என்பதும் ஞான அறிவு என்பதும் நமக்கு தெளிவாக விளக்கம் கிடைக்கிறது என்பதாக தான் ஈடேறுகிறது என்றால் ஈடேறுகிறது, நிறைவேறுகிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். உகந்து என்றால் என்ன? உகந்து என்றால் இதன் மூலம் மனம் மகிழ்ந்து விடுகிறது. மனம் மகிழ்ந்து என்பது பேரின்ப பெருங்கலப்பு நிலையை அடைந்து விடுகிறது. அடுத்த வரியிலே ஆஹ் ஆஹ் உய்யுமாறெண்ணி உவந்தேலோ ரெம்பாவாய். ஓல் ஏர் என்பது நேற்கே சொன்ன ஓலேரா என்பது சொல்லிவிட்டேன். அந்த ஓலேரா என்பது இறைவன் ஒருவனே அனைத்து செயல்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த புரிதல் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இறை இறை விளக்கம் பெற வேண்டும், ஞான விளக்கம் பெற வேண்டும் என்றால் இந்த ஞான மார்க்கத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இந்த ஞான மார்க்கத்தை நோக்கி செல்லும் போது அதற்கு நமக்கு துணை புரிவது தவம் என்கின்ற நிலைதான். இந்த தவம் என்பது வேறொன்றுமல்ல, இறைவோடு இறைவனோடு ஒன்றாக இணைதல். இறைவன் வேறு நாம் வேறு அல்ல. இறைவனின் ஒரு சின்ன ஒரு புள்ளிதான் நாம். இறைவனுடைய பகுதி பொருள்தான் நாம்.
என்று நாம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பகுதி பொருள் வெளியே இருக்கும்போது அதன் தன்மை மாறுபடுகிறது. அதே பகுதி பொருள் மீண்டும் அந்த இறையோடு சேரும்போது நமது தன்மை இறைப்பொருளாக மாறிவிடுகிறோம். இறைப்பொருளாக மாறும்போது நமது இறைத்தன்மை முற்றிலும் நம்மை ஆட்கொண்டு விடுகிறது. அந்த முற்றிலும் ஆட்கொள்ளும் போது நமக்கு அன்பு, கருணை, இரக்கம் என்பது தெளிவாக கிடைக்கிறது. அதன் மூலம் உடல், மனம், உயிர் நன்றாக இயங்குகிறது. அந்த இயக்கத்தின் மூலம் நமக்கு ஞான அறிவு என்ற நிலை ஏற்பட்டு பேரின்ப பெருங்களிப்பு என்று கண்ணுக்கும் கருத்துக்கும் காட்சிக்கும் எட்டாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த இறை நடனத்தின் மூலமை புரிந்து கொண்டு இந்த இவ்வளவையும் உள்ளடக்கிய கவிதான் இந்த கவி. இந்த கவியை ஞானமார்க்க விளக்கத்தை கேட்டிருப்பீர்கள். எனவே கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பாடலிலே, மூன்றாம் கவியிலே. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி.